Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? எங்க அம்மா அப்பா என்னை படிக்க வேண்டிய வயசுல படிக்க வச்சிருந்தா கை நிறைய சம்பாரிச்சிருப்பேன். ஆனா படிக்க வேண்டிய வயசுல கல்யாணத்தை பண்ணி 2 குழந்தைய பெத்தது தான் லாபம். தோ இப்போ வருமானத்துக்கு இந்த கம்பெனியில வேலை பார்க்குறேன், வருமானமே பத்த மாட்டுதுக்கா அப்படின்னு ஷர்மி கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட கவலையோட சொன்னா. அதை கேட்டவங்க, அட ஷர்மி, இதுக்கா இவ்வளோ கவலைப்படுற? நீ இப்போ கூட படிக்கலாம், நிறைய கோர்சஸ் இருக்கு, ஆன்லைன்லேயே படிக்கலாம் ஷர்மி, வேலைக்கு வந்துட்டே படிக்கலாம். தோ கையில வச்சிருக்கிறியே இந்த ஃபோன் போதும், இது மூலமாவே நீ அப்ளை பண்ணி படிக்கலாம். அதுவும் டிகிரி இருக்குது, டிப்ளமோ இருக்குது, எதை வேணா படிக்கலாம், உன் இஷ்டம்தான் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட உடனே ஷர்மிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. வாழ்க்கைக்கே புதுசா ஒரு வாசல் திறந்த மாதிரி இருந்துச்சு. இன்றைய வேத வார்த்தையை பார்ப்போமா? இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
God bless you all.